ஆண்டி நல்லா இருக்க சேலை இப்படி ஒத்தைக்க போட்டு வருவா? அம்மா உனக்கு ஒன்றும் மாப்பிள்ளை பார்க்க போல என்ன, உன் பையனுக்கு தான் பொண்ணு பார்க்க போறோம். அதுக்கு கோடி புண்ணியம்யா, அவனுக்கு ஒரு பிள்ளைய கட்டி வச்சாதான் அவன் திருந்துவேன்னு நினைக்கிறேன். ஆமா, இல்லைன்னா அது வரைக்கும் திருந்தாம ஊரை சுத்திக்கிட்டு தான் தெரியும் கழுதை. வேறு இப்பதான் உள்ள போய் நுழையுது. அது குளிச்சு முடிச்சு வர்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆகுது தெரியல. காலையிலே வண்டி எடுத்துட்டு போன வண்டி இன்ன வரைக்கும் வீடு கூட எட்டி பார்க்கல. இப்பதான் வந்துட்டு இங்கிட்டு போயிருக்கேன். ஆ சின்ன பிள்ளையிலேருந்து ஒழுங்காக வளர்த்துருக்கட்டும். அவன் இஷ்டத்துக்கு ஒன்றுனா பண்ணிகிட்டு இருந்தா, வண்டி கேட்டால் வண்டி வாங்கி கொடுத்தா, என்ன கேட்குறானோ எல்லாமே பண்ணிடுறது. இப்போ அவன் குட் கூட்டிச்சோரா போய் தொலைஞ்சிட்டான். இப்போ என்ன செய்கிறது? பொண்ணு நீனும் ஊர் பூரா தேடுற, கிடைக்கல. சரி நானும் அந்த பிள்ளைய கேட்டிருக்கேன் தாரேன்னு சொல்லியிருக்கிறாவ. வாங்க ஒரு எட்டு மாப்பிள்ளைய பார்க்கணும்ல. அவங்க என்னதான் இருந்தாலும் பொண்ணை பற்றி ஒரு கோளாறு சொல்ல முடியாது. அவ்வளோ அழகான பிள்ளை அந்த பிள்ளை, எனக்கு தெரியும் அந்த பிள்ளைய. அதனால் பொண்ணை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. மாப்பிள்ளைய அவங்க பார்த்து ஓகே சொல்லணும். ஆமாம், ஒரு முறைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகணும். அந்த அத்தாச்சி இம்புட்டு போடும் அம்புட்டு போடும்லாம் கனவே காங்காத நான் சொல்லிவிட்டேன். சரியா? அந்த அத்தாச்சி என்ன செய்யும்னா முடிஞ்சதை போடும், அவ்வளவுதான். நீ இவ்வளோ போடும் அவ்வளோ போடும்லாம் கேட்கக்கூடாது. அவங்க போடுறாங்களா என்னன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா அது கஷ்டத்தில் தான் இப்போ உட்காந்துருக்கு. அந்த பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் தான் இப்போ கட்டி கொடுக்குற முடிவுக்கு வந்திருக்கான். தெரிஞ்சுக்கோமா, அங்கே வந்து வாயை விட்டுக்கிட்டு ஏதாவது பேசிட்டு வச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் உன் பிள்ளையாச்சு நீயாச்சு, நான் பொண்ணும் பார்க்க மாட்டேன் ஒன்றும் பார்க்க மாட்டேன். நான் பாட்டுக்கு நீ என்னமோ பண்ணிக்கோன்னு கலந்துட்டு நான் பேசாமல் இருப்பேன். புரிஞ்சுதா? ஐயோ என்ன பண்ணாலும் சரிம்மா, நான் வாயை திறக்கவே மாட்டேனே. அவங்க என்ன போட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் எதுவும் கேட்க மாட்டேன். அவங்க போடுறத போடட்டும், அவங்க பிள்ளைக்கு என்ன போடுறாங்களோ போடட்டும். அவங்க பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம். எனக்கு பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும். சரி சரி பார்த்து நடந்துக்க. அப்பா என்னப்பா அங்கே வந்து நீங்களும் வாய் எதுவும் விடக்கூடாது. உங்கள் மாமனை நீங்கள் வீட்டில் திட்டிட்டு கிடக்கிற மாதிரி அங்கே எதுவும் திட்டக்கூடாது.
எம்மா நீ வேற, இதெல்லாம் ஒன்றும் நான் பேச மாட்டேன், செவனேன்னு உட்காந்துருக்கேன்.
இந்த ஆளு ஒழுங்கா இருந்திருந்தா ஏண்டி இவ்வளோ பாடு எனக்கு? நீயே சொல்லு. இந்த ஆளு ஒழுங்கா அவனை அடக்கி உலக்கி வளர்த்துருக்கணும். நான் தான் இப்படி செல்லம் கொடுக்குறேன்னா இவரும் சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு செல்லம் கொடுக்கறது, அவன் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அது இவரை சொல்லு, என்னையவே எதுக்கு எடுத்தாலும் திட்டுவ பாத்துக்க, அவரை கேட்க மாட்டா நீ. உன்னையும் தான் சொல்கிறேன் அவரையும் தான் சொல்கிறேன். என்ன பண்ணுறது? இவர் மட்டும் என்ன ஒழுங்கா? மா சரிம்மா, என்னென்ன வாங்கிட்டு போனாங்க? வாங்கிட்டு போகிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. நம்ம போகிற வழியில் ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு போகணும். ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, பூ, அவ்வளோதான். வேறு ஒன்றும் வாங்கிட்டு எல்லாம் போக வேணாம் அன்னைக்கு. சரியா? முதல்ல உன் பையன் எங்கே? என்னடி பண்ண சொல்கிற? சாத்திவிட்டு ரூமுக்குள்ளே போய் தூங்கிட்டானா என்னன்னு தெரியலேடி. சொன்னதானே நீ? காலையிலே நான் ஃபோன் போட்டேன், இது மாதிரி இப்போ பார்க்க போகணுண்டா பொண்ணு அப்படின்னு. அவனா ஃபோனை முதல்ல வையி, யார் யார் கேட்டு நீ பார்த்துட்டு தெரியற அப்படின்னு சொன்னான். ஏலே விளாடாதடா, அம்மா பாவம்டா, எவ்வளோ நாளாக உனக்கு தேடிட்டு இருக்கு, எங்கடா கிடைக்கிது, வயசும் முப்பதாக போகுது, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லவும் தான் நான் வருவேன், ஆனால் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படி இப்படிங்கிறான். அவன் என்ன இப்படி நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியல, ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னு. அதாண்டி எனக்கும் தெரியல. ம் நானும் கேட்டு பார்த்துட்டேன், வேற ஒரு பிள்ளைய பார்த்துட்டு தெரியலையாடா, அதையாவது சொல்லுடா போய் கேட்போம் அப்படின்னு. அதெல்லாம் யார் பார்க்குறா வைக்கிறா அப்படின்னு அதுக்கு வேற சத்தம் போடுறேன். நான் என்ன பண்ணுறது, கதவை போய் தட்டி கூப்பிடேன். உங்களோட பெரிய போராட்டமாக இருக்கு.
இவ தாம்மா அவ்வளவுக்கும் காரணம். இவ சரியில்லைம்மா. இப்படி கதவை சாத்தி சாத்திட்டு தூங்குறேன், நேரத்துக்கு சோறு போட்டு கொடுக்குறா பத்தியா, அதட்டி எழுப்பி வேலைக்கு போடா வைடான்னு சொல்லணும் வைக்கணும், அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறேன். எனக்கு என்னான்னு இருக்கிறா இவ பாட்டுக்கு. அந்த இவனால தான் அவன் கெட்டதே.
இந்தரியா பார்த்து பேச சொல்லிவிட்டேன். ஆ உன்னை என்னையவே கை காட்டி சொல்லிக்கிட்டு இருந்த நடக்கிறது வேற. நீ அப்பங்காரன் தானே, நீ அவனுக்கு அப்பன் தானே, நீ பேச வேண்டியதானே வைக்க வேண்டியதானே. என்னைய சொன்னா நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாதான் முறுக்கிக்கிட்டு அப்படியே ஓடிடுறேன் என்கிட்ட. அது போன் போட்டு வாடா வாடான்னு கூப்பிட்டு அவன் கதற வேண்டியதா இருக்கு. என்ன என்ன அவனை சொல்றேன்?
ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்லிட முடியாதும்மா ஆத்தாக்காரிக்கிட்ட. எப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறா பத்தியா, இப்படிதான் பேசுறா.
தயவு செஞ்சு வாயை மூடுறீங்களா? இந்த மாதிரி அங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தீங்கன்னு வைங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஓடுங்கன்றுவாங்க, அவ்வளோதான். உங்கள் குடும்ப சண்டையை அங்கே எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அமைதியாக அழகாக அவங்கக்கிட்ட பேசிட்டு உட்காந்துருந்துட்டு வரணும். அதுக்கப்புறம் நான் என்ன ஆனாலும் ரைட்டு நான் போங்கன்றுவேன். சரி, இந்த ஆளுக்கு எனக்கு என்னைக்கு தான் சண்டை இல்லாமல் இருந்துச்சு. போ, அவனை தட்டி எழுப்பு. எனக்கு வேறு வேலை இல்லை பாரு, உனக்கு பஞ்சாயத்து பண்ணிவிட்டு உன் புருஷனுக்கு பஞ்சாயத்து பண்ணிவிட்டு உன் பிள்ளைக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு தான் தெரியுறது. இதுக்கு தான் என் வீட்டுக்கார் வரும்போது திட்டி தான் அமுச்சு விட்டாரு. அவனுக்கு போய் பொண்ணை பார்க்குறே, நீ என்ன பண்ண போறியோ தெரியல அப்படின்னு. அதுவும் என் அக்கா மகளை பார்க்குறேன்னு வேற ஒரே திட்டு. ஏண்டி உன் புருஷன் திட்டுது? ஏன் மவனுக்கு என்னவா? என் மவனுக்கு அவ அக்கா மகளை கொடுக்க கூடாதாவா? ஆ இன்னும் டெய்லிக்கும் குடிச்சு குடிச்சரா போக சொல்லுவோம் அவனை, கொடுப்பாங்க எல்லாம். நான் ஏதோ பேசி அடிச்சு என் புருஷனை பேசாமல் இருக்க சொல்லியிருக்கேன். என் மாமியார் வேற போட்டு விட்டுருதா என்னமோ தெரியல மல்லியா தாச்சிட்ட. அது வேற பக்கு பக்குன்னு இருக்கு. நீ வேறம்மா நவருமாங்கிட்டு. ஏட்டா போடி, போய் எழுப்பி விட்றி அவனை. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியலடி, படுத்து தூங்கிட்டேன் போல. போவையில சொல்லி தாண்டி அமுச்சு விட்டி, டக்குன்னு குளிச்சு கிளம்பி வாடான்னு. ஐயோ கடவுளே, இப்படி என்னடி பண்றது? போடி போய் எழுப்பி நல்லா குளிக்க வச்சு எழுப்பி விடுறதெல்லாம் இருக்கட்டும், ஏதாவது இடக்கு முடக்க பேசினான்னு வையே, அப்புறம் நான் பாட்டு போய் இதை ஒன்றும் சொல்லிக்கிறா என்னமோ யாருக்கும் என்னமோ பண்ற மாதிரி. ஓ தம்பி தானே, என்ன எனக்கா பண்ற? உன் தம்பிக்கு நீ தானே எடுத்து எல்லாம் சொல்லணும். அது சரிதான், எடுத்து நான் சொல்றேன், நீங்க பாட்டுக்கு எனக்கெல்லாம் இருப்பிய. மா கடுப்பாயிரும் பாத்துக்க. எவ்வளவுதான் அவனுக்கு எடுத்து சொல்றது? காலையில ஃபோன் போட்டு ஒருதா சொல்றது, மத்தியானம் ஒருக்கா சொல்றது, ராத்திரிக்கு ஒருக்கா சொல்றது. நானும் இவன் ஏன் ஓத்திலே தான் இருக்கிறேன், இப்படி இருக்கிறானே இப்படி இருக்கிறானேன்னு. உன் சின்னம்மா அவ எங்கே கூப்பிட்றா? அவ மட்டும் பேசுறாளா, வாராளா போறாளா? மெட்ராஸில் போய் இருந்துக்கிட்டா அவ மட்டும் கட்டிக்கிட்டு. நமக்கு பக்கத்து ஊர்ல இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுட்டு இருக்க முடியல இவனை. இந்த ஊர்லேருந்து அந்த ஊர் பக்கம் வேலைக்கு வந்தானோ, உன் தம்பி என்னத்த அப்படி தெரியுற, அவனுக்கு பிள்ளைய தான் பாட்டி பார்த்து கட்டி வச்சான்னா எனக்கு திருந்து வேன்ல அப்படின்னு ஊருக்கு அந்த ஊருக்கு வேலைக்கு வரவங்க அம்புட்டு பேர் என்னை பார்த்து சொல்கிறாவ. யாருக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி சரி சங்கடப்படாத போ, என்ன பண்ணுறது, நம்ம தலையை எழுத்து.
இப்படி இருக்கிறேன். சின்னவன் தாண்டி தேவலை, அவன் வாட்டுக்கு இருக்காண்டி. அவன் வாட்டுக்கு இருக்கான்னு அவனையும் லூஸில் விட்டுறாத. அதை இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அப்பப்போ நானும் அதையும் கண்டிச்சிட்டு தான் இருக்கிறேன். அக்கா அப்படி போக மாட்டேன் இப்படி போக மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் அன்றானும் இவனை மாதிரிலாம் அவன் இருக்க மாட்டான்டி. அவன் தேவலை தான் நினைக்கிறேன். இதுதான் ஒன்னத்துலேயும் லாய்க்கு இல்லாமல் இப்படி குட்டிச்சவரா போய் தொலைஞ்சிருச்சு. சரி சரி போய் எழுப்பி விட்றியா? நான் அந்த இட்லி ஊற்றி வச்சிருக்கேன், ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு தான் கிளம்புவோம். ஆ சீக்கிரம் இட்லி ஊத்துறேன் சட்னி வைக்கிறேன்ட்டு. ஆ இப்போ என்னப்ப? போ போ போ. ஐசே எம்மா இந்த சேலையை பிடி. அம்மா சேலையை ஏன் என்கிட்ட தர? எதுக்கு இந்த சேலையை நான் பிடிக்கணும்? சொல்றதே கேளு. இந்த சேலை உனக்கு கலர் பிடிச்ச சேலை கலர் தானே, இல்லை வேற சேலை எதுவும் எடுத்தாரவா? இதுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ கட்டு, இந்தா. நீ கட்டிடுவ தானே? ஒரு நாள் கூட அழகா கட்டினியே. இல்லை அம்மா கட்டி விடவா? ஏம்மா எங்கேயும் கோயிலுக்கு போகிறோமா, இல்லை வேற எங்கேயும் ஃபங்க்ஷன் போகிறோமா? திடீர்னு வந்து saree கட்ட சொல்லிட்டு இருக்கீங்களா? அதாம்மா கேட்குறேன். எங்கேயும் போகிறோமா? எங்கேயும் போகலை. நான் என்ன சொன்னேன்? சேலையே பிடிச்சி கட்டு, கட்டுனா கட்டுடி. எதுக்குடி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க? வாங்கன்னு சொன்னா வாங்க மாட்டியா? இல்லைம்மா ஏன்னு தெரிஞ்சுக்கலான்னு தானே நான் ஏன்னு கேட்குறேன். ஏன்னு கேட்க கூட கூடாதா? ஐசே என்னை கோவப்படுத்தி பார்க்காத ஐசே, நான் டென்ஷன் ஆயிருவேன் அப்புறம். புடினா புடி, கட்டுனா கட்டு, இந்தா. சரிம்மா குடு. எம்மா என்ன? ஏம்மா ஒன்றும் இல்லை. ஏம்மா ஐசக்கா பிடிச்சி சாரி கட்ட சொல்லி பாடா படுத்துற? என்ன என்ன இன்னைக்கு விசேஷம் சொல்லு? ஒன்றும் விசேஷம் இல்லை. ஐசக்காவை பொண்ணு பார்க்க வராவ, அதனாலதான் கட்ட சொல்ல அவளை சீக்கிரம். இல்லை கட்ட தெரியலன்னா என்னை கூப்பிடுங்க சரியா? கொஞ்சோண்டு வடை மட்டும் சுட்டு வைக்கணும். சுட்டு வச்சுட்டு நான் வாரேன். கட்ட தெரியலன்னா கூப்பிடுங்க, கட்டிட்டானா சரி. ஏம்மா ஏம்மா திடீர்னு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஐசக்கா படிச்சுட்டு தானே இருக்கா. சரி காசு கட்ட முடியல, வீட்லயாவது கொஞ்ச நாள் இருக்கட்டும்ல. திரு திருப்பு நான் ஐசக்கா என்ன அவனுக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி சொல்லி கேட்டாளா உன்கிட்ட? இல்லை தானே. அவ கேட்ட மாதிரி நீ ஏன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க? அவ பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கா. மா ஐசக்கா கட்டி கொடுத்துட்டா நம்ம வீட்டுக்கு வர மாட்டாமா. அங்கே போய் புருஷன் வீட்டில் தான் இருப்பா, நம்ம வீட்டுக்கு வர மாட்டாள்ல. இங்க பாரு, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத. உன் வயசுக்கு தகுந்தாப்புல பேசு சரியா? நான் கேட்டேனா நான் கேட்டேனா இதெல்லாம் உன்னை கேட்க சொல்லி? அவளே அமைதியா பேசாம இருக்கிறா. உனக்கு என்னடி, நீ ஏன்டி ஓவரா பேசுற? அவளே அவளை கட்டிக்க சொல்றேன், அவ பாட்டுக்கு அமைதியா எதுவுமே கேள்வி கேட்காம எனக்கான்னு நிக்கிறா. நீ என்ன நீ என்ன கேள்வி மேல கேள்வி என்னை கேட்கறது? பிச்சிருவேன் பாத்துக்க. உன் வேலை என்னமோ அதை பாரு. அதை விட்டுட்டு ஏமா அப்படி பண்ற ஏமா இப்படி பண்றேன்னு கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, புரிஞ்சுதா? போ தள்ளு. கட்டுறான்னு பாரு, இல்லைன்னா என்னை வந்து கூப்பிடு. இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னாங்க. இப்போ தான் ஃபோன் போட்டாக. நல்லா அழகு போல் கட்டி சூப்பராக இருக்கணும் சரியா? ஏன்னா தானே கட்டக்கூடாது.
இவ இருக்கால சுப்பமா பேத்தி, அவகிட்ட போய் கவரிங் நகை ஒன்று இருக்குது ஆற மாதிரி, அதை போய் நான் வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா தங்கத்தை கேட்டாலும் கூட கொடுப்பா, வாங்கிட்டு வந்து போட்டு விடுவோம் இன்னைக்கு மட்டும். அப்புறம் என்ன பண்ணுறது, போட்டு விடணும்ல, சும்மா மெழுக்கட்டினா வச்சிருக்க முடியும். நான் போய் அப்புறம் நகை வாங்கியாருன்னு வேலை வெட்டி நிறைய கிடக்கு, வீடு கூட்டாமல் கிடக்கு வேற. வீட்டை கூட்டி போட்டால் தான் பார்க்க நல்லா இருக்கும். இல்லைன்னா என்ன இது பொம்பளைய கூட்டி வச்சிருக்காளுவ, இந்த பிள்ளைய கட்டிட்டு போய் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லுவாவ. நீ வா வீடை கூட்டுறியா? ஆமா ஐசக்கா, ஐசக்காக்கு விருப்பமே இல்லை, நீ தான் பாடா படுத்துற ஐசக்காவை. இப்போ மூஞ்சிய பாரு, பாடா என்னத்தை படுத்துறாக, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத பவி, நான் அடைஞ்சு போடுவேன். சரி சொன்னதெல்லாம் கேட்டுச்சா? கட்டிடுறியா? ஆ சரிம்மா. கட்ட தெரியும்ல, ஒரு நாள் கூட காலேஜுக்கெல்லாம் கட்டிட்டு போனியே, கட்டுவீல்ல? ஆ கட்டுவேம்மா, இல்லைன்னா ஃபோனை பார்த்து கட்டிடுறேன். ஆ லவக்குன்னு கட்டணும், நேரம் இழுக்க கூடாது, புரிஞ்சுதா? ஒரு மணி நேரத்தில் வந்துருவாங்களா? அரை மணி நேரத்தில் கட்டிட்டு நீ இல்லை கட்ட முடியல அப்படின்னா என்னை கூப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஐசக்கா. என்னடி
என்ன என்னடி அம்மா என்ன சொன்னாலும் மண்டை ஆடிக்கிட்டே இருக்கா? உனக்கு கட்டிக்கிறதுக்கு ஆசையா போ? உனக்கு பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்றதுக்கு? அம்மா சொல்லிட்டே இருக்கு, நீ பாட்டுக்கு ஆமா ஆமா ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன்க்கா அப்படி பண்ற? அக்கா இப்பவே கட்டிட்டு போயிட்டேன்னா எனக்கு போர் அடிக்கும்க்கா. ஏங்க இப்பவே கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிற? வேண்டாம்க்கா, மட்டும் வேண்டான்னு சொல்லேன். ஏன்க்கா வாய் மூடிட்டே இருக்க? வேண்டாம்னா சொன்னா என்னவா நீ வாய் மூடிட்டு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு அவ்வளோ கோவம் வருது அம்மா மேல. உனக்கு கோவமே வரலையா?
என்னடி பண்ண சொல்கிற என்னைய? அம்மாக்கு ஓ மேலே கோவப்படுறத பார்த்தாலே எனக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் நடுங்குது. ஓ மேலேயே அப்படி கோவப்படுது. நான் ஏதாவது வாய் திறந்து ஒன்று ரெண்டு வார்த்தை சொன்னேன்னு வையி, அத்தோட நான் செத்தேன். எனக்கு நல்லா தெரியும். தேவையா எனக்கு சொல்லு? அதனால தான் வாய் மூடிட்டு செவனேன்னு நான் பாட்டுக்கு இருக்கிறேன் என் போக்கில். பேசாமல் இரு பவி, வயிறு தெரிஞ்சு நான் போய் இருக்கேன் பவி. இதோட ப்ளவுஸ் அந்த வெளிபுரோவில் இருக்கும், எடுத்துட்டு வா. அம்மா கட்ட சொல்லியிருக்கு, அப்புறம் நான் கட்டலைன்னா டார்ச்சர் பண்ணும். பவி இதோட ப்ளவுஸ் அதோட எனக்கு ஒரு கொட கொடன்னு இருக்குமேடி, அதை கொஞ்சம் பிடிக்கணுமே. பானு அக்கா வீட்டுக்கு போயிட்டு வர்றியா? தையல் மிஷினில் கொடுத்து பிடிச்சிட்டு வர சொல்கிறியா? பிடிச்சிட்டு வந்துடுறியா ப்ளீஸ் டி.
நான்லாம் எங்கேயும் போக முடியாது. வீடு கூட்ட வேற சொல்லியிருக்கு, பிச்சு புடுவேன் பார்த்துக்க. நான்லாம் கூட்ட மாட்டேன். வேற சேலை வேணா எடுத்து உனக்கு பிடிச்சதா கட்டு. உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, நீ நல்லா ஜாலியாக தான் இருப்ப போல. கட்டிக்கிட்டு போய் என்னமோ பண்ணு.
ஆமாம் ஜாலியாக இருக்காங்க. அவ அவளுக்குள்ள வ வருத்தம் அவ அவளுக்கு தான் தெரியும். வந்துட்டா ஜாலியாக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு போடி என்கிட்ட.
எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலப்பா. வேறு ஆரஞ்சு கலர் சாரி அன்னைக்கு ஒரு நாள் எப்போ ப்ளவுஸ் தைச்சி இல்லை, அது புதுசாக தானே இருக்கு, கட்டவே இல்லைல்ல. அந்த ஆரஞ்சு கலரை எடுத்து கட்டு போ. அப்புறம் என்ன பண்ணுறது?
எடுத்துகிட்டு வந்து தான் கொடுத்தா என்னவா?
ஏன் நீ போய் எடுக்க மாட்டியா? அம்மா கூ கூட்ட சொல்லி கூப்பிடுது.
வர்றியா? விளக்கமாத்த எடுத்துட்டு வரவாடி. கூட்டு கூட்டுங்கிற என்னதான் இங்கே பண்ற?
இப்போ நான் போய் விளக்க மாத்த எடுக்கலன்னு வை, அது எனக்கு வரும். நான் போறப்பா, போய் எடுத்து கட்டு. ஐசக்கா யோசிச்சு முடிவு பண்ண ஐசக்கா. முடியாதுன்னு ஒரே படியா அம்மாட்ட சொல்லு ஐசக்கா. வாய் மூடிட்டு ஏன் ஐசக்கா இருக்க? உன்னோட வயசு பிள்ளைங்க அவ்வளோ பேர் படிச்சிட்டு இருக்காங்க, நீ மட்டும் கட்டிட்டு போகணுமா சொல்லு?
என்னடி பண்ண முடியும்? என் தலையெழுத்து அம்மா முடிவு பண்ணுது. அம்மா என்ன பண்ணுதோ அம்மா அம்மா சொல் பேச்சுக்கு ஒன்று போட்டு பேச வேண்டியதுதான், அவ்வளோதான். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை பவி.
உன்னையெல்லாம் வச்சுட்டு விளங்கிட்டு போ. எனக்கு என்ன, நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு. நான் சொல்லி தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே ஓ விருப்பம்.